பாலியல் குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அதிகரித்து வரும் பாலியல் குற்றங்களுக்கு மூல காரணமாக இருப்பது போதை பழக்கம்தான் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, தமிழகத்தில் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருப்பது நமக்கு பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்துகிறது. பெண்களை பாதுகாக்க வேண்டியவர்களும் காவல்துறையினரும் ஆட்சியாளர்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று அரசு அறிவித்தாலும் இதுபோன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது வேதனைக்கு உரியது, கண்டனத்திற்கு உரியது. பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோர் யாராக இருந்தாலும் அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். கொடுமையான பாலியல் குற்றங்களில் ஈடுபடும் நபர்களுக்கு நிச்சயமாக தூக்கு தண்டனை வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படும். இல்லாவிட்டால் இது தொடர் நிகழ்வாகத்தான் இருக்கும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். இலங்கை சிறையில் வாடும் மீனவர்களை மீட்டு தமிழகம் திரும்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழக பாஜக தலைவர் annamalai கடிதம் எழுதியுள்ளார். திருநெல்வேலி அல்வா என்றால் உலக அளவில் புகழ்பெற்றது. ஆனால் தற்போது மாநிலங்களுக்கு மத்திய அரசு தரும் அல்வாதான் அதைவிட புகழ்பெற்றதாக இருக்கிறது. தமிழகத்திற்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என்று நெல்லையில் நடந்த அரசு விழாவில் முதலமைச்சர் மு.க. stalin குற்றம் சாட்டியுள்ளார். பாலியல் அத்துமீறலில் ஈடுபடும் ஆசிரியர்களின் கல்வி தகுதி ரத்து செய்யப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சென்னை மாநகரில் காற்று மாசுபாட்டை கணிசமாக குறைக்க மின்சார பேருந்துகளை பயன்பாட்டிற்கு கொண்டுவர போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் 625 புதிய மின்சார பேருந்துகளை வாங்க சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. வாரத்திற்கு 5 நாட்கள் வேலை மற்றும் வங்கித்துறையில் அனைத்து நிலைகளிலும் போதுமான பணியாளர்களை நியமித்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வங்கி தொழிற்சங்கங்கள் மார்ச் 24ஆம் தேதி முதல் நாடு தழுவிய 2 நாள் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளன. முன்னதாக இந்திய வங்கிகள் சங்கத்தில் நிலுவையில் உள்ள எஞ்சிய பிரச்சினைகளை தீர்க்கவும் அரசு ஊழியர்களுக்கான திட்டத்தின்படி வருமான வரியிலிருந்து விலக்கு அளிப்பதோடு பணிக்கொடையை 25 லட்சமாக உயர்த்தவும் வங்கி ஊழியர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி அடுத்த மாதம் 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் நாடு தழுவிய அளவில் 2 நாள் வேலை நிறுத்தம் செய்ய வங்கி ஊழியர் சங்கங்களின் ஐக்கிய மன்றம் முடிவு செய்துள்ளது. தங்கள் கோரிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தை மற்றும் விவாதங்களுக்கு பின் இந்த வேலை நிறுத்த முடிவை எடுத்துள்ளதாக அந்த மன்றம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் கும்பமேளாவில் தீ விபத்து ஏற்பட்டதில் 10 குடிசைகள் எரிந்து நாசமாகியுள்ளன. இந்த தீ விபத்தில் அதிர்ஷ்டவசமாக பக்தர்கள் காயமின்றி உயிர் தப்பியுள்ளனர். டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இன்று வெளியான நிலையில் டெல்லியில் முதல் முறையாக பாஜக ஆட்சியை பிடிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மணிப்பூர் அரசு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர அம்மாநில காங்கிரஸ் கட்சி முடிவு செய்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் முன்னாள் பஞ்சாயத்து தலைவரை நக்சலைட்டுகள் கோடாரியால் தாக்கி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது என்று ஈரான் மத தலைவர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை புத்திசாலித்தனமானதாக, கௌரவமானதாக இருக்காது என்றும் ஈரானின் மத தலைவர் கூறியுள்ளார். தென்னமெரிக்க நாடுகளில் ஒன்றான பிரேசிலில் சிறிய ரக விமானம் தரையில் விழுந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். அலாஸ்காவில் 10 பேருடன் சென்று மாயமான அமெரிக்க விமானத்தை தேடும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். உக்ரைனுடனான போரில் ரஷ்யாவுக்காக சண்டையிட்ட 59 இலங்கை நாட்டினர் உயிரிழந்துள்ளனர். கடந்த மாதம் 20ஆம் தேதி நிலவரப்படி உக்ரைன் போரில் இலங்கையைச் சேர்ந்த 554 பேரை ரஷ்யா ஈடுபடுத்தியுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை வழங்காமல் இருப்பதா என்று தமிழக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளின் நலனை கருத்திற்கொண்டு உடனடியாக உதவித்தொகை நிலுவைகளை வழங்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ராமர் கோவில் உருவாக முக்கியமானவர்களில் ஸ்ரீ ராமஜென்ம பூமி தீர்த்தக்ஷேத்திர அறக்கட்டளையின் நிர்வாகிகளில் ஒருவரான விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பைச் சேர்ந்த காமேஸ்வர் சௌபாலும் ஒருவர். மியான்மர், கம்போடியா உள்ளிட்ட நாடுகளில் நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை என கூறி மோசடி கும்பல்கள் வெளிநாட்டவரை ஏமாற்றுகின்றன. இதனை உண்மை என நம்பி பலரும் அங்கு சென்று மோசடியில் சிக்குகின்றனர். அந்த வகையில் மோசடி நிறுவனங்களில் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த பலர் சிக்கிக் கொண்டனர். இந்த மோசடி நிறுவனங்களில் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்க மியான்மர் அரசுடன் இணைந்து மத்திய அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் மோசடி நிறுவனத்தில் சிக்கி தவித்த 13 இந்தியர்கள், 39 சீனர்கள் உட்பட 61 பேரை மியான்மர் அரசாங்கம் மீட்டது. இதையடுத்து அவர்கள் அனைவரும் தங்களது தாயகத்திற்கு பத்திரமாக திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.